மக்களே, மறக்காம தேதி குறிச்சிக்கோங்க. நமக்கு வந்து ரொம்ப நாள்லாம் கிடையாது மற்ற மாவட்டங்கள்ல கனமழை வரப்போறதுக்கு. சீக்கிரத்திலேயே இன்னும் நிறைய இடங்கள்ல மழை தொடங்க போகுது. எல்லாருமே நீலகிரி, கோயம்புத்தூரை மட்டுமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா அதுதாங்க இல்லை. இன்னும் இன்னும் நிறைய மாவட்டத்துல மழைக்கான தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. வரக்கூடிய இந்த ஜூன் முடியறதுக்குள்ள இன்னும் அடுத்த ஒரு பத்து பன்னெண்டு நாட்களுக்குள்ள நிறைய பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய மாவட்டங்களிலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் வெப்பசலன மழையும் காத்திருக்கிறது. எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த பகுதிகளாக நமக்கு மழை கிடைக்கும், சென்னை உட்பட நிறைய இடங்கள் நமக்கு மழை பொழிவு கண்டிப்பா இருக்கு, கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லா நாளுமே பகல்ல வெயில் மட்டுமே இருக்கு, மழையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்க. ஆகவே இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக துல்லியமாக அடுத்து வரும் நாட்களில் பெரும்பாலான பகுதிகளில் வரப்போகுது. ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணாதவங்க எல்லாருமே கொஞ்சம் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப் அப்பதான் அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு மழைக்கான தேதிகள் தெரிய வரும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் வரும் நாட்களில் ஒரு சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் சிறப்பான மழை கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட அனைத்து கடலோர பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை இனி வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கலாம். ஆகவே மேற்கு தொடர்ச்சியில மிதமானதிலிருந்து கனமழையும் மற்ற மாவட்டங்கள்ல மிதமான மழை பொழிவும் தொடர்ந்து வந்து பதிவாகும். இதுவரைக்கும் மேற்கு தொடர்ச்சியில் மட்டுமே க கனமழையானது பதிவான நிலையில வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் பதிவாக ஆரம்பிக்கும். சரி, இப்போ எப்படிங்க இருக்கு மேற்கு தொடர்ச்சியில அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அதையும் நம்ம சொல்றோம். ஏன்னா இந்த பகுதிகள் நீலகிரியில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் மட்டுமே கடந்த சில நாட்களாக மழை தீவிரம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை விட்டதை நம்ம பார்த்தோம். நீலகிரி மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல பள்ளிகளுக்கு விடுமுறை எல்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழையும் அங்க வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இதே மாதிரி மற்ற மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கேயும் நமக்கு வந்து மிதமான மழை வரும் நாட்கள்ல இருக்கும். ஒன்று மாலை நேரங்கள்ல, அப்படி இல்லைன்னா இரவு நேரத்துல. ஆனா காலை மற்றும் பகல்ல மட்டும் தயவு செஞ்சு மழையெல்லாம் எதுவும் எதிர்பார்த்துறாதீங்க. வெயில் கண்டிப்பா இருக்கு. தமிழ்நாட்டுல தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் காலை மற்றும் பகல்ல வெயில் கண்டிப்பா இருக்கும். மாலை நேரங்கள்ல மேகக்கூட்டங்கள் வர தொடங்கி இரவு மற்றும் நள்ளிரவுல பகுதியாக நமக்கு மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சியில மட்டும் இது வரைக்கும் நமக்கு கனமழையாக வெளுத்து வாங்கிய நிலையில மற்ற மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது நிச்சயம் பதிவாகும். இனி அடுத்து வரக்கூடிய நான்கைந்து நாட்கள் மிக முக்கியமான நாட்கள் மற்ற மாவட்டங்கள்ல மழை பெய்வதற்கு. அதனால வட தமிழக உள் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல மிதமான மழையானது நிச்சயம் பதிவாகும். கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் பரவலாக மிதமான மழை இனி வரும் நாட்கள்ல உண்டு. அதனால எல்லா நாளுமே வெயிலாவே இருக்குன்னு நினைச்சு நிறைய பேர் கவலைப்படுறீங்க. நீங்க வெயில் அதிகமா இருக்குன்னு கவலைப்படுறீங்க. அங்க நீலகிரி மாவட்டத்துல மழை எப்படா நிக்கும்னு சொல்லி அவங்க ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இரண்டு பகுதிகளிலும் இரண்டு விதமான ஒரு வானிலை. ஆகவே சீக்கிரத்துல நீலகிரி பொறுத்த வரைக்கும் இயல்பு நிலை மாறிடும். இன்னையிலிருந்தே உங்களுக்கு நீலகிரி பொறுத்தவரை இயல்பு நிலை மாறிடும், கவலைப்படாதீங்க. ஆனா சென்னை உட்பட நிறைய இடங்கள்ல இன்னும் எங்களுக்கு மழை வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இன்று முதல் படிப்படியாக உங்களுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பரவலாக மழை வாய்ப்புகள் கணிசமாக இனிமே கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க தொடங்கிரும். மாலை நேரங்கள்ல மேகக்கூட்டங்கள் வருகிறத நீங்க உறுதியா பார்ப்பீங்க. அடுத்ததாக இன்று முதல் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அவ்வப்போது மிதமானதுல இருந்து கனமழை தான். இதுக்கு அடுத்தலாம் வந்து அதி கனமழை, அதி தீவிர கனமழை, ரெட் அலர்ட், வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது இப்போ கொஞ்ச நாளைக்கு ஓய்வு கொடுக்க போகுது. மேற்கு தொடர்ச்சியில ஒரு மிதமானதுல இருந்து கனமழை மட்டும் நீலகிரியில இனிமே நம்ம எதிர்பார்க்கலாம். மழை தீவிரம் கிட்டத்தட்ட நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. தொண்ணூறு சதவீதம் ஆபத்துகள் நீங்கியது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி எல்லாமே தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் ஆபத்துகள் நீங்கிவிட்டது. அந்த ஐந்து சதவீதம் மீதமுள்ள இருக்கக்கூடிய சதவீதங்கள் உங்களுக்கு மிதமானதுல இருந்து கனமழையா தான் இருக்குமே தவிர பெரிதளவுல வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துற அளவுக்கு மழை பொழிவு இருக்காது. அதனால சென்டிமீட்டர்ல எத்தனை சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்கலாம்னா ஒரு மூணுல இருந்து ஆறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்கலாம். ஒரு மிதமானதுல இருந்து கனமழையாக மட்டும்தான் இனி இருக்க போகிறது. அடுத்ததாக இந்த தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல அனைத்து இடங்களிலும் இயல்பு நிலை திரும்பும். குற்றாலம் போன்ற அருவிகள்ல இதற்கடுத்து வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிரும். ஆஹ் ஏன்னா நமக்கு கடந்த சில நாட்களாக தொடர் மழை காரணமாக அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆஹ் இனி வரும் நாட்கள்ல அந்த வெள்ளப்பெருக்கு எதுவும் இல்லாம ஓரளவுக்கு சீரான நீர் வரத்து அப்படிங்கிறது குற்றாலத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இந்த ஜூன் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து பெரிதளவுல மிக கனமழை, அதி கனமழை இல்லை, உங்களுக்கு கனமழையாக மட்டுமே தீவிரமாக இருக்கும். மீண்டும் தென்மேற்கு பருவமழையானது தீவிரம் அடையும் போது கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தான். ஏன்னா டெல்டா மாவட்டத்துல வந்து நிறைய பேர் தொடர்ந்து கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஆஹ் எங்க ஊருக்கெல்லாம் எப்பங்க மழை வரும், சரியாவே மழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உங்களுக்கு மழை குறைவா இருந்தாலும் காவிரியில வரக்கூடிய நீர் வரத்துங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்க போதுங்க. டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாக மயிலாடுதுறையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடைக்கோடி பகுதிகளுக்கும் காவிரி நீர் வரத்து அப்படிங்கிறது இருக்க போகுது. ஏன்னா கர்நாடகாவுல மிக மோசமான ஒரு மழை பொழிவு, அங்க இன்னும் அதி கனமழை குறையவே இல்லை. தொடர்ந்து மிக கனமழை முதல் அதி கனமழை பதிவாகிட்டு தான் இருக்கு காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில். இப்பவே இருபத்தி ஐந்தாயிரம் கன அடிக்கு மேல தண்ணீர் திறப்பு அப்படிங்கிறது திறக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அதுக்கடுத்து இனி வரும் கூடிய இருக்கக்கூடிய நாட்கள்ல, அதிலும் குறிப்பா ஜூன் இறுதி மற்றும் ஜூலை முதல் வாரங்கள்ல நமக்கு நீர் திறப்பு இன்னும் நமக்கு வந்து மேலும் அதிகமாக இருக்கும். அதனால டெல்டாவில் வந்து மழை குறைவா இருந்தாலும் உங்களுக்கு வந்து காவிரியில வரக்கூடிய நீர் வரத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்க போகுது. ஏன்னா மேட்டூரும் சீக்கிரமா முழு கொள்ளளவை எட்டி அங்க இருக்கக்கூடிய மொத்த உபரி நீரையும் நமக்கு வந்து திறக்க போறாங்க. அதனால விவசாயிகள் தயவு செய்து இப்பொழுதே உங்களுடைய பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு இந்த வருஷம் காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் அதிக மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு. அதே மாதிரி கர்நாடகாவில் நீர் திறப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக திறப்பாங்க. மேட்டூரிலிருந்தும் அதிக அளவு நீர் திறப்புங்கிறது இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் டெல்டா மாவட்டங்களில் இப்போ கொஞ்சம் மழை குறைவாக இருந்தாலும் நீங்கள் காவிரியில் வரக்கூடிய இந்த நீரை பயன்படுத்தி தொடர்ந்து விவசாயிகள் உங்களை பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி மழைக்கான வாய்ப்புன்னு பார்த்தா நமக்கு லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் பகுதியாக இருக்கும். பெரிதளவில் மிக கனமழை, அதி கனமழை டெல்டாவில் கிடையாது. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பெரும்பாலான இடங்களில் வானம் மேகமூட்டமும் பகல்ல கண்டிப்பாக வெயில் இருக்கு. சில இடத்துல மட்டும் பகுதியாக மிதமான மழை மட்டும் இருக்கும். ஆனால் நமக்கு மாவட்டத்தில் எல்லா இடங்களுக்கும் நூறு சதவீதம் மழை பெய்யாது. கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை தென் மாவட்டத்துல ஒதுக்கி தான் நமக்கு இருக்கும். மற்ற மாநிலங்கள் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் மிக கனமழை எச்சரிக்கை. இன்னைக்கு வந்து கர்நாடகாவிலையும் மகாராஷ்டிராவிலையும் மிக கனமழை எச்சரிக்கை. கேரளா என்னாச்சு அப்படின்னா கேரளாவில் கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலை திரும்பிடும். கேரளாவில் வந்து இன்னைக்கு கனமழை மட்டும்தான், பெரிதளவுல மழை பாதிப்புகள் கிடையாது. ஆனால் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் மிக கனமழை பதினைந்து சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கிறது. அடுத்ததான் நம்ம மத்திய பிரதேஷ் மாநிலம், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையானது இன்றைக்கும் நிறைய இடங்கள்ல கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு. வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் அந்த இடங்கள்ல ரொம்பவே தீவிரமாக அதிகரிக்கும். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல ஆந்திர மாநிலங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு. இந்த ஜூன் மாதத்துல கொஞ்சம் குறைவாக இருக்கிறது போல இருந்தாலும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மா மாதங்கள்ல ஆந்திராவினுடைய வடக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட இடங்களில் அதிக அளவு மழை வாய்ப்புகள் ஜூலை மற்றும் ஆகஸ்ட்ல தொடர்ந்து காத்திருக்கிறது. இன்னும் வட இந்திய பகுதிகளில் எங்கெல்லாம் இன்னும் மழை தீவிரமாகலையோ இன்னும் அடுத்த இரண்டு மாதங்கள்ல உங்களுக்கு நிறைய மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழை அனைத்து மாநில மாநிலங்களிலும் மழை பொழிவு கொடுக்கும். அதனால செப்டம்பர் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் இருக்கும். அக்டோபரிலிருந்து தான் வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்திடுறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.